மக்களால் நிராகரிக்கப்பட்டது அதிமுக பாஜக கூட்டணி என தவெக தலைவர் விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார்.
தன்னுடைய பழைய பங்காளியான அஇஅதிமுகவை பகிரங்க கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது ஒன்றும் மிகப்பெரிய ஆச்சரியமில்லை என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிளவுவாத சக்திகளுக்கு சாமாரம் வீசிய காரணத்தாலே ஏற்கனவே மூன்று முறை தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்டு ஒரு நிர்பந்த கூட்டு இப்போது ஏற்பட்டுள்ளது என்பது நாம் சொல்லிதான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் நாங்கள் தான் திமுக அணி என்று பாஜகவும், தாங்கள் தான் பாஜகவிற்கு எதிரான அணி என்று திமுகவும் முழக்கமிட்டு ஒரு நாடகத்தை நடத்துவர். தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டு விட்டனர். இனி திமுகவும் பாஜகவும் எத்தகைய வேடங்களை பூண்டு நாடகங்களை நடத்தவும் இயலாது. தங்களை ஏமாற்றி வந்தவர்கள் யார், தங்களுக்கு உண்மையாக உழைப்பவர்கள் யார், தங்களுடைய உண்மையான உணர்வுடன் நிற்பவர்கள் யார், தங்கள் வீட்டு பிள்ளை யார், தங்களுக்கான உண்மையான மக்களாட்சி தர வல்லவர்கள் யார் என்பதை மக்கள் உணரத் தொடங்கியுள்ளனர். அதை நிரூபிக்கும் விதமாக தங்கள் மனதுக்குள் ஒரு தீர்மான முடிவை ஏற்கனவே எடுத்துவிட்டனர். நாம் ஏற்கனவே நம்முடைய பொதுக்குழுவில் அறிவித்தது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமானது தமிழக மக்களின் ஏகோபித்த ஆதரவு பெற்ற ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டிலும் தங்கள் பிள்ளையாக கருதக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கும் வெற்று விளம்பர செய்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்தும் திமுகவுக்கு இடையே தான் என்றும் விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார். மோனிசா.